ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மண்டே எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். Open interest and active contract ரெண்டுத்தையும் வச்சு பார்ப்போம். அண்ட் மண்டே வந்து கேப் அப் ஓப்பன் ஆச்சுன்னா அது வந்து எதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா பை ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த ப்ரைஸ்க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகலை அப்படின்னா அது வந்து எவ்வளோ இம்பேக்ட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா nifty வந்து closing twenty two thousand one twenty ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்பாட் வந்து இங்கே க்ளோஸ் ஆகிருக்குது. ஆனால் இதோட ப்ரீமியம் வந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஓகே, என்எஸ்சி ஆப்ஷன் செயினோட இண்டிகேட்டர் nifty க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand one twenty ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ நமக்கு ஏடிஎம்மாக வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand one fifty அப்படிங்கிறது ஏடிஎம்மாக இருக்குது. ஸோ இப்போ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து எடுத்து பாருங்கள், one sixty seven, put option வந்து ஒன் ஜீரோ ஃபோர். ஓகேங்களா? So one sixty seven one zero four. So ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் ரேட் ஆகுது. ஸோ அப்போ இந்த ஸ்ட்ரைக்கோட அறுபத்தி மூணு ரூபா வந்து கூட்டிக்கோங்க, twenty two thousand one fifty plus sixty three. ஓகேங்களா? So twenty two thousand two one three அப்படிங்கிறது நமக்கு வருது. ஸோ இது நியர்பை ஸ்ட்ரைக்காக வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand two hundred எடுத்துக்கலாம். So twenty two thousand two hundred strike வந்து எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும் பாருங்கள். Okay, one forty call option, put option வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஏடிஎம் அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ twenty two thousand two hundred அப்படிங்கிறது ஏடிஎம். நமக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல நமக்கு வந்து ஸ்டாடில் வந்து கிரியேட் ஆயிருக்குது. அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்து கால் ஆப்ஷன் அதிகமாக வந்து ரைட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து twenty two thousand one hundred and twenty two தௌசண்டில் வந்து புட் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ரேஞ்ச் எப்படி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம் அப்படின்னா மார்க்கெட் வந்து twenty two thousand two hundred above இருந்ததுன்னா up to twenty two thousand three hundred போகும். அப்படி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டைன் ஆகலைன்னா மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்குது. ஓகேங்களா? ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்துக்கோங்க. இந்த சிக்ஸ் கான்ட்ராக்டில் வந்து என்னென்ன ஸ்ட்ரைக் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேங்களா? Twenty two thousand five hundred அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்குது சிக்ஸ் கான்ட்ராக்டில். லோ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அப்படிங்கிறது லோவாக இருக்குது. ஓகேங்களா?
ஸோ ஸ்ட்ராடல் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand three hundred அப்படிங்கிறது இருக்குது. ஆக்சுவல் ஸ்ட்ராடல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு twenty two thousand two hundred தான். ஸோ மண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுற மாதிரி இதில் வந்து சொல்லுது. இதுலேயே வந்து அப்படி தான் சொல்லுது. அண்டு மண்டே ஓப்பன் நம்ம வந்து எப்படி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மண்டே மார்க்கெட் வந்து கேப் அப் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இன்னைக்கு க்ளோசிங் வந்து twenty two thousand one twenty ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு நூறு பாயிண்ட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா twenty two thousand two hundred near வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து twenty two thousand three hundred strike தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஸோ இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க, twenty two thousand one twenty ஃபோரில் இருக்கும்போது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடோட strike call and put premium தான் நமக்கு வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. அதை நம்ம வந்து ஏடிஎம்மாக எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ நூறு பாயிண்ட் வந்து கேப் அப் ஆகுது அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ஏடிஎம் வந்து எது வரும், twenty two thousand three hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக வரும். ஓகேங்களா? ஸோ ஏன் ஏடிஎம்மாக நம்ம அது கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ரெண்டு ப்ரைஸும் எந்த ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து ரெண்டுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்குதோ அதுதான் நமக்கு வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒன் ஃபிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இது வந்து வீக்லி கான்ட்ராக்ட் ஃபியூச்சர். ஓகேங்களா? ஃபியூச்சர் ப்ரைஸில் இருக்கிறதுனால அது வந்து வீக்லி கான்ட்ராக்ட் அப்படின்வாங்க. ஸோ இது வந்து நமக்கு எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் வந்து நமக்கு பேலன்ஸபிளாக ரெண்டுமே ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பத்து இருபது பாயிண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குதோ ஸோ அதுதான் நமக்கு வந்து ஏடிஎம்மாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ கேப் அப் நடந்ததுன்னா நம்ம வந்து எப்படி ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னும் தெளிவாக வந்து பார்த்துடலாம். Before that support and resistance வந்து பார்த்துருவோம். இப்போ ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand one twenty ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் நமக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty two thousand two hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக இருக்குது. ஸோ ஏடிஎம்மோட கால் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி, புட் ஆப்ஷனோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ. ஓகேங்களா? ஸோ இதோட support and resistance. Okay, so twenty two thousand two hundred call option one ஃபார்ட்டிக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand three forty அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வரும். ஓகேங்களா? சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty two thousand two hundred strike twenty two thousand two hundred minus அதோட put premium one fifty three. So support level வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand forty seven அப்படிங்கிறது இது வந்து சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். ஸோ எப்போ இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் ஆகுதோ ஸோ அப்போ தான் நமக்கு மார்க்கெட் வந்து அந்த டைரக்ஷனலாக இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒன்று இங்கே வந்ததுன்னா இப்படி ரிவர்சல் ஆகும், இல்லை மேலே போச்சுன்னா இப்படி ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நாளைக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் அண்டு ஸ்பாட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது Twenty two thousand two hundred above இருந்ததுன்னா ஒரு ஸ்லைட் பை ஆகும். Twenty two thousand two hundred below இருந்ததுன்னா ஒரு ஸ்லைட்டாக வந்து செல்லிங் ஆகும் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் மண்டே வந்து கேப் அப் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து கேப் அப் ஆகுது, for example twenty two thousand two ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகுது அப்படின்னா, ஸோ இங்கே இருக்கும்போது நம்ம டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துருக்குறோம். ஸோ ஸ்பாட் வந்து இங்கே போயிருச்சு அப்படின்னும் போது அப்போ நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கு நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி த்ரீ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது இதோட ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட், ஓகேங்களா? So twenty two thousand three hundred strike எடுத்துருக்குறோம் கால் அண்ட் புட்டு. ஸோ இதோட மீட்டிங் பாயிண்ட், ஓகேங்களா? பிஇபி வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand two hundred call one forty rupees close ஆயிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ, ஓகேங்களா? So one forty plus one fifty three இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு மேலே வந்து யார் சஸ்டைன் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும் நாளைக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ suppose call option twenty two thousand three hundred call one forty சிக்ஸுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பை ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா சஸ்டைன் ஆகலை அப்படின்னா மார்க்கெட் வந்து டவுன் டவுன் ட்ரெண்டாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? Twenty two thousand three hundred put option one forty six above வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்லா செல் ஆகிறதுக்கான சான்ஸும், இன்கேஸ் வந்து கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகிறதுக்கான சான்ஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து B E P level break even point, ஏடிஎம்மோட meeting point அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏடிஎம்மோட மீட்டிங் பாயிண்ட்டுக்கு மேலே கீழே யார் இருக்கிறாங்களோ ஸோ அவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இவங்க suppose three hundred call option one forty six above வந்து சஸ்டைன் ஆகுது அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் வந்து இவன் எவ்வளோ டார்கெட் வந்து போகணும் அப்படின்னா, ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் போகணும். இது வந்து டெல்டாவை பேஸ் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கிறது. நமக்கு நூறு பாயிண்ட் மொமெண்டம் வந்து கொடுக்குது ஸ்பாட் அப்படின்னா ஏடிஎம் வந்து எவ்வளோ பாயிண்ட் மொமெண்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறது பாயிண்ட் ஃபைவ் டெல்டா இருக்குது அப்படின்றத வச்சுப்போம். ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா நமக்கு வந்து ஐம்பது பாயிண்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு ரேஞ்ச் வரும். ஸோ இந்த ரேஞ்சு தான் நம்ம வந்து டெல்டாவை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மண்டேவோட ரேஞ்சு இப்படி தான் பார்க்கணும். மண்டே சப்போஸ் கேப்பை ஆச்சுனாலும் நமக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் மேலே வந்து கால் ஆப்ஷன் சஸ்டைன் ஆகணும். அதாவது twenty two thousand three hundred call option வந்து சஸ்டைன் ஆகணும். அதே மாதிரி ஸ்பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand two hundred மேலே வந்து சஸ்டைன் ஆகணும். அப்படி சஸ்டைன் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து பை ஆப்ஷன். இல்லை சஸ்டைன் ஆகலை அப்படின்னா twenty two thousand two hundred கீழே வந்து சஸ்டைன் ஆகுது, கீழேயே இருக்குது. At the same time put option வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு மேலே சஸ்டைன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து செல்லிங்க்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் மண்டேக்கான மார்க்கெட் ப்ரெடிக்ஷன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.